Good morning students. எல்லாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எயித் வரைக்கும்லாம் ஆல் பாஸ்ன்னு நினைச்சு யாரும் வந்துடல. ஏன்னா நம்ம ஸ்கூல்ல அந்த ஆப்ஷன் இல்ல. ஒழுங்கா படிச்சு பாஸ் ஆகுற வழியை பாருங்க. எல்லாருக்கும் ஆல் the best. Exam எல்லாரும் ஒழுங்கா பண்ணுங்க. சரி பசங்களா, நான் போய் ஸ்டாஃப் ரூம்ல கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு வரேன். நீங்க எல்லாரும் ஆட்டம் போடாம அமைதியா இருங்க. கிளாஸ் ரூம்ல மினி கேமரா இருக்கு, நான் அங்க இருந்து பார்த்துட்டு தான் இருப்பேன், சரியா? இந்த பசங்கள்கிட்ட மட்டும் ஆல் பாஸ்ன்னு சொன்னோம் அப்புறம் யாருமே ஒழுங்கா எக்ஸாம் எழுத மாட்டாங்க. ஏய் என்னடி அஸ்வினி, மிஸ் எப்படி சொல்லிட்டு போறாங்க? இவங்க சொல்றதை பார்த்தா ஆல் பாஸ்லாம் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்பயே படிச்சதெல்லாம் மறந்துடுவேன் போலயே. அதான் லக்கி என்ன பண்றதுன்னு தெரியல. மிஸ் வேற இப்படி சொல்லிட்டு போறாங்க. தெரிஞ்சது எதையாச்சும் பேப்பர்ல ஃபில் பண்ணி வைக்க வேண்டியதான்.
டேய் சுஜித், என்னடா மிஸ் ஏதோ மினி கேமராலாம் இருக்குன்னு சொல்றாங்க, அப்ப நம்ம நல்லா மாட்டிப்போமா? அட டேய், அதெல்லாம் காலங்காலமா சொல்ற போய்டா. என் சித்தப்பாவும் இங்கே தான் படிச்சாரு, அவர்கிட்டயும் இந்த மினி கேமரா இருக்குன்னு தான் போய் சொல்லியிருக்காங்க. சரி, நீ எக்ஸாமுக்கு படிச்சியா? சயின்ஸ் எக்ஸாம் தானே, விடிய விடிய உட்காந்து தான் படிச்சிட்டு இருந்தேன். அடிஷன் ஷீட்லாம் வாங்கி சென்டம் எடுக்க போறேன் பாருண்ணா. அடே, இன்னைக்கு மேக்ஸ் எக்ஸாம்டா, சயின்ஸ் ஏன்டா உட்காந்து விடிய விடிய படிச்ச? ஐயோ, என்னடா சொல்ற? அப்ப நான் விடிய விடிய அலாரம் வச்சு படிச்சதெல்லாம் வேஸ்டா? ஐயோ. டேய் டேய் அழாதடா கண்ணத்தோட. நேத்தாச்சும் என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல என்ன எக்ஸாம்ன்ட்டு. நான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பிட் எழுதி வச்சிருக்கேன். மேக்ஸ் மிஸ் என்னென்ன சம்லாம் இம்பார்ட்டண்ட்டோ என் பேக்கெட்லாம் இருக்கு அந்த பிட்டு. கண்டிப்பாக நான் பாஸ் ஆகிடுவேன். டேய் டேய், நீ எப்படின்னா பிட் அடிச்சுட்டு எனக்கும் அந்த பேப்பர் குடுறா, நானும் படிச்சு பாஸ் ஆகுறேன்.
What is the students? கொஞ்ச நேரம் இப்படி ஆள் இல்லைன்ன உடனே எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டீங்க. இது எக்ஸாம் ஹாலா இல்ல ஃபிஷ் மார்க்கெட்டா? எல்லாரும் முதல்ல ஏஞ்சிருங்க, ரோல் நம்பர் வைஸ் உட்காருங்க.
டேய் சுஜித், என்னடா இது? நம்ம ரெண்டு பேர் பக்கத்துல இந்த ரெண்டு பொண்ணுங்க வந்து உட்காந்துட்டு இருக்குது. நமக்கு தெரிஞ்ச அளவு கூட இதுங்களுக்கு தெரியாது. எப்படிதான் பாஸ் ஆக போறோமோ, என்ன எக்ஸாமோ போ.
ஏ அஸ்வினி, எனக்கு எதனா தெரியலனா கேக்குறேன். அங்க இருந்து எனக்கு ஆன்சர் மட்டும் கொஞ்சம் சொல்லித்தாடி. எப்படியும் இந்த துர்கா எனக்கு சொல்லி தர மாட்டா, நீயாச்சும் ஹெல்ப் பண்ணு. ஸ்டூடெண்ட்ஸ், கொஸ்டின் பேப்பர் வந்துருச்சு. First ten minutes go through பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் ஆன்சர் ஷீட் தரேன். பேக்லாம் எடுத்துட்டு போய் பின்னாடி வச்சிட்டீங்களே, பேக்ல இருக்கிற புக்கை பார்த்து எழுதலாம், இல்ல பிட்டு பேப்பரை வச்சு பிட் அடிக்கலாம். இந்த மாதிரி எதனா எண்ணம் இருந்துச்சுன்னா இப்பயே கட் பண்ணிடுங்க. நீங்க மட்டும் என்கிட்ட மாட்டினீங்க பிரின்சிபல் ரூம்ல போய் நிக்க வச்சிருவேன். சுஜித், சுஜித் இங்க பாரு, உனக்கு இந்த கொஸ்டின் பேப்பர்ல இருக்க ஆன்சர்ஸ் எதனா தெரியுமா? எனக்கு இதுல ஒண்ணுமே தெரியல சுஜித். நேத்து நைட் ஃபுல்லா நான் உட்காந்து பிடிஎஸ்ல இருக்க சாங்ஸ் கேட்டு இருந்தேன். இப்போ என் மைண்ட் ஃபுல்லா அதான் ஓடிட்டு இருக்கு.
ஓஹோ, நீ தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கியா? எனக்கே ஒன்றும் தெரியாது, விட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வச்சு தான் எழுத போகிறேன். ஆனால் மிஸ்ஸு வேற பயம்புறுத்துறாங்க, பிரின்சிபல் ரூமில் உட்கார வச்சிருவாங்கன்னு. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல.
ஓ my God Sujith, என்ன சொல்ற? நீ பிட் அடிக்க போறியா? அதுக்கு நீ என்ன மாதிரி படிக்காம வந்து ஃபெயிலாவே ஆயிடுச்சு போயிடலான்டா.
என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து. ரோல் நம்பர் படி நீ தான் என் பக்கத்தில் உட்காரணுந்தா. செட்ரிக், டேய் செட்ரிக், செட்ரிக், ஏதாவது தெரியுதாடா? டேய், எனக்கு இங்கேருந்து பார்த்தா மிஸ்ஸு தாண்டா கண்ணுக்கு தெரியுறாங்க, வேற எதுவுமே தெரிலடா. நல்லா மாட்டிக்கிட்டேன்டா.
ம் என்னடா இங்க பேச்சு சத்தம்? கொஸ்டின் பேப்பரை கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் படிக்க சொன்னாக்கா உங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? சிட்ரிக், என்ன அங்க பேச்சு உனக்கு பின்னாடி?
மிஸ் மிஸ் ஒன்றும் இல்லை மிஸ், ஒன்றும் இல்லை மிஸ். போச்சு, இன்னைக்கு நான் செத்தேன். மேக்ஸுக்கு எக்ஸாம் போய் விடிய விடிய சயின்ஸை உட்காந்து படிச்சுட்டு வந்திருக்கேன். ஃபெயில் தான் ஆக போறேனா.
சிட்ரிக், நீ எக்ஸாமுக்கு படிக்காத நினைச்சு ஃபீல் பண்ணாத. மிஸ் நம்ம பயப்படணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி சொல்றாங்க. நம்ம எல்லாருமே ஆல் பாஸ் தான் ஆக போறோம். சரி, என்னோட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு?
ஐயோ, இருக்கிற பிரச்சனையில இவ வேற. ஏய் இங்க பாரு, இதுக்கப்புறம் நீ ஏதாவது பேசுனா உன்னை நான் மிஸ்கிட்டே மாட்டி விட்டுறேன். ஒழுங்கா எக்ஸாம் எழுதுற வேலையை பாரு.
துர்கா லக்கி, இந்தாங்க பேப்பர் புடிங்க. ஆன்சர் ஷீட் அப்படியே பின்னாடி பாஸ் பண்ணுங்க. சிட்ரிக், இந்த பேப்பர் பின்னாடி பாஸ் பண்ணு.
இப்போ என்ன மிஸ் பாஸ் பண்ண சொன்னாங்க, ட்ரை பண்ற மிஸ்ன்னு காமெடி பண்ண போறியா? ஒழுங்கா பேப்பரை குடுறா.
என்னது இது? கொஸ்டின் பேப்பர்ல நான் போட்டு பார்த்த ஒரு சமம் கூட வரவே இல்லை. நான் படிச்சது ஒண்ணு, இதுல வந்தது ஒண்ணா இருக்கே. சரி, தெரிஞ்ச ஃபார்முலா மட்டும் எழுதி வைக்கலாம். பாஸ் மார்க்காச்சும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். சூஸ் the correct answer வேணா அஸ்வினி கிட்ட கேட்டு எழுதி வச்சிடலாம். அஸ்வினி, இங்க பாரு. அஸ்வினி, சொல்லடி. ஓ, பார்த்துட்டு தான் இருக்கியா? எனக்கு இந்த சூஸ் the best answer, அதுக்கப்புறமேட்டுக்கா formula எதுனா தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுடி. சரிடி, நான் ஒன்னொன்னுத்துக்கும் ஏ பி சின்னு சொல்றேன், நீ புரிஞ்சுக்கிட்டு கட கடன்னு எழுதுறி, சரியா? லக்கி, கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருக்கியா? எக்ஸாம் ஹால்ல இப்படி பேசிக்கிட்டே இருக்க, எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது. உன்னால நான் போட்டு பார்த்த சம்லாம் வந்து மறந்தே போயிடும் போல.
ஆஹா, எல்லாரும் எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதான் கரெக்டான டைமு. நம்ம கொண்டு வந்த பிட் எடுத்து நைஸாக மிஸ்ஸு திரும்புறப்பெல்லாம் எழுதிட வேண்டியது தான். அப்பாடா, நைட்டு கஷ்டப்பட்டு உட்காந்த பிட்டில் எழுதின எல்லா சம்மும் வந்திருக்கு. இருந்தாலும் எல்லாத்தையெல்லாம் எழுதக்கூடாது, அப்புறம் நம்ம பார்த்து எழுதணும் கண்டுபிடிச்சிருவாங்க. பாஸ் ஆகிற அளவுக்கு மட்டும் எழுதுவோம்.
ஏய் சுஜித், என்னடா பண்ற நீனு? பிட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து எழுதிட்டு இருக்கடா. நீ என்னையும் மாட்டி விட்டுருவ போல. நான் டீசெண்டா ஃபெயில் ஆயிடுவேன். உனக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. ஓகே?
என்ன ஏதோ பேப்பர்ல கசங்கற சவுண்டு கேக்குது. அட்ட பாவி சுஜித், என்னடா நீ தில்லா பிட்ட மேலேயே வச்சு எழுதிக்கிட்டு இருக்க? பெரிய ஆளு தான்டா. டேய் டேய், அப்படியே எனக்கும் குடுறா பேப்பரை, நானும் பார்த்து எப்படின்னா பாஸ் ஆவறேன்டா.
சிட்ரிக், சுஜித், என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கீங்க? எக்ஸாம் ஹால்ல இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரியாது உங்களுக்கு? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், யாருன்னா இந்த பிட் அடிக்கிறது, இந்த மாதிரி கேட்டு எழுதுறது, இந்த வேலைலாம் வச்சுக்கிட்டீங்கன்னா பிரின்சிபல் ரூம்ல தான் நிக்க வைப்பேன், பாத்துக்கோங்க.
மேடம் இந்தாங்க மேடம் காஃபி.
இதோ வரேன் இருங்கண்ணா.
எஸ், மிஸ்ஸு போயிட்டாங்க. இதுதான் கரெக்டான நேரம். உட்காந்து கடகடன்னு எல்லாத்தையும் காப்பி அடிச்சு எழுதிடலாம்.
மீஸ், என்னோட பேப்பர் காலி ஆயிடுச்சு. அடிஷ்னல் பேப்பர் வேணும், சீக்கிரம் கொடுங்க மீஸ். நான் இன்னும் மெயின் ஷீட்டே எழுதி முடிக்கல, இவ என்னடான்னா அடிஷ்னல் பேப்பர்லாம் வாங்கி எழுதிக்கிட்டு இருக்கா. ஒருவேளை நூறு மார்க்குக்கு எழுத சொன்னா இந்த பொண்ணு இரநூறு மார்க்குக்கு எழுதுதோ?
டேய் சுஜித், என்னடா என்னை விட்டு நீ மட்டும் பாஸ் ஆயிடலான்னு பாக்குறியா? ஒழுங்கா பிட் அடிச்சு எழுதின பேப்பரை எனக்கும் குடுறா, நானும் பார்த்து எழுதுறேன்டா. ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா, மிஸ் தான் டீ குடிச்சிட்டு இருக்காங்கல்ல. டேய் டேய் இருறா தரேன், கவனமா வாங்குடா, மிஸ் பாத்துட போறாங்க. பார்த்தோன்னா அவ்வளவுதான் நம்ம. டேய் டேய் செட்ரிக், இந்தடா வாங்குடா, கை நீட்டுடா செட்ரிக். டேய்
சுஜித், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? பேப்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கீங்க எக்ஸாம் ஹால்ல. உங்க ரெண்டு பேருக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? ஏன் முன்னாடியே உட்காந்து இந்த மாதிரி காப்பி அடிச்சிருக்கீங்க? நான் ஆல்ரெடி சொன்னேன் தானே, நீங்க இந்த மாதிரி காப்பி அடிச்சாக்கா பிரின்சிபல் ரூம்ல பனிஷ்மெண்ட் இருக்குன்னு. முதல்ல நீங்க ஏஞ்சிருங்க, எக்ஸாம்லாம் ஒண்ணும் எழுத தேவையில்ல. பிரின்சிபல் ரூமுக்கு நடங்க, ஏஞ்சிருங்க.
மிஸ் மிஸ் மன்னிச்சிருங்க மிஸ், தெரியாம பண்ணிட்டேன் மிஸ். மிஸ் பிரின்சிபல் ரூம்லாம் வேணாம் மிஸ். மிஸ் மிஸ் மன்னிச்சிருங்க மிஸ், அவன் மேல எந்த தப்பும் இல்லை மிஸ். நான் தான் மிஸ் பிட் எழுதினேன். என்னால் நேற்று படிக்க முடியல மிஸ். எங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிட் எழுதிட்டேன் மிஸ். இதுக்கப்புறம் எழுத மாட்டேன் மிஸ். பிரின்சிபல் ரூம்லாம் கூட்டு போக வேணாம் miss. Sorry miss, sorry miss.
நீங்க பண்ணது கொஞ்சம் கூட சரியே இல்ல பசங்களா. I am totally disappointed. நான் கிளாஸ் ரூம் உள்ள வந்த உடனே உங்களுக்குலாம் வார்ன் பண்ணேன், இந்த மாதிரி காப்பிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அதை மீறியும் நீங்க இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்கீங்க. எனக்கு உங்களை என்ன சொல்றதுனே தெரியல பசங்களா. இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் யாருமே பிட் அடிக்கக்கூடாது. அப்புறம் இதுவே உங்களுக்கு பழக்கமாயிரும். எந்த எக்ஸாமுக்கும் நீங்க படிக்க மாட்டீங்க. இந்த மாதிரி பிட் அடிச்சு பாஸ் ஆயிடலான்ற எண்ணம் தான் உங்களுக்கு வரும். இது நேர் வழி கிடையாது பசங்களா, இது குறுக்கு வழி. ஒரு நாள் இது உங்க லைஃபே ஸ்பாயில் ஆக்கிடும். செட்ரிக், சுஜித், நீங்க ரெண்டு பேரும் போய் உங்க பிளேஸ்ல உட்காருங்க. நீங்க எக்ஸாம்ஸை கண்டினியூ பண்ணுங்க. எல்லாரும் கேளுங்க பசங்களா, இதுக்கப்புறம் நீங்க படிச்சுட்டு வந்து தான் எக்ஸாம் எழுதணும். ஹலோ பசங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. பிட் அடிச்சு மிஸ் கிட்ட மாட்டின உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல பாக்குறேன். பாய் பாய்.